விண்ணகத்தேவரும் நன்னவுமாட்டா விழுப்பொருளே உன தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் உன் வழியடியோம். கண்ணகத்தே கழிதரும் தேனே அமுதே கடலே விரும்புமடியார் என்னகத்தாய் உலகத்துக்கு உயிரானாய் எம்பெருமான் என்று மாணிக்க வாசகர் கண்ணிலே நீரோடு வந்து குருநாதர் முன்பு வந்து அமர்ந்தார். இதுதான் ஈசன் பண்ற பெரிய சோதனை சாதனை. சிவபெருமான் நமக்கு ஒரு சோதனை தராரு, தள்ளி வைக்கிறாருன்னு சொன்னா நம்ம கொண்டு போய் மணிமகுடத்துல வைக்க போறாருன்னு அர்த்தம். சிவனை நம்பியவர்கள் வீணா போனதாக எனக்கு தெரிஞ்சு யாரும் கிடையாது. நான் அடிக்கடி சொல்றேன், வேற யாரையோ வாழ்க வெல்கன்னு சொல்றவங்களாம் வீணா போயிட்டாங்க எத்தனையோ பேர். மூவாயிரம் வருஷம் ஆச்சு. சாதாரண குடிசை வீட்டுல வாழ்ந்தவர் இளையான் குடிமாறார், அவர் இன்னைக்கு வச்சு கும்பிடுறோம். ஆனா அன்னைக்கு வாழ்ந்த ராஜாவை இன்னைக்கு யாருக்கும் தெரியாது, அவருடைய அம்மா அப்பாவை தெரியாது. ஆனால் ஒரு ஏழை தொண்டன் சிவனுக்கு தொண்டு செய்தால் இந்த உலகமே அழிந்தாலும் பிரளயம் வந்தாலும் சிவபெருமான் இருக்கிற வரைக்கும் அவர் பெருமை இருக்கும்.
சிவபெருமான் யாரையும் கைவிட்டதாக வரலாறு சரித்திரம் கிடையவே கிடையாது. அவரை நம்பி கெட்டவர்கள் யாருமே கிடையாது. கருணை தெய்வம் சிவபெருமான். சிவபெருமான் வேறு, முருகன் வேறு அல்ல என்பதை அன்பர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளணும். நெஞ்சில் துணிவுமின்றி நேர்மை திறவுமின்றி வஞ்சரை சொல்வாரடி கிளியே அவர் வாய்ச்சொல்லில் வீரரடி கிளியேன்னு பாரதியார் பாடினார். உயிர் ஒரு தடவை போனாலும் பரவாயில்லை, மீண்டும் உள்ள வராது. வெளியே புறப்பட்டு இந்திரிய பறவை எரிந்து ஓடனார் மணிவாசகர். வெளியே போச்சு திரும்பி கூட்டுக்கு வராது. ஆனால் இருக்கிற இந்த பிறவி, இந்த நாள் நமக்கு உண்மையான நாள். இதுக்கு என்ன செஞ்சோங்கிறது கணக்கு. எழுதும் கீழ்கணக்கு இன்னும் பரிசன்.